காதலும் சில கேள்விகளும், உணர்வுகளை புரிந்து கொள்ளுதல். கேள்வி பதிமூன்று. காதலில் லாஜிக், நேர்மையை பார்க்கக்கூடாதா? பொய் சொன்னால் ஏற்றுக்கொள்ள வேண்டுமா? இந்த கேள்விக்கு பதில் என்னன்னு பார்க்கலாமா? லாஜிக்கா நேர்மையா? லாஜிக்கை பொய் என புரிந்து கொள்ளக்கூடாது. அதே நேரம் லாஜிக் என்பதே இல்லாமல் இருப்பதும் பிரச்சனையாக கூடும். காரண காரியங்களுடன் சரியாக பேசுவதையே லாஜிக் என்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் அன்பே, ஹனி முதலிய செல்ல பெயர்களை நாம் லாஜிக் கொண்டு பார்க்க முடியாது. அன்பு என்பது ஒரு உணர்வு, அதை எப்படி பெயராக்கலாம் என கேட்க முடியாது. அதே நேரத்தில் லாஜிக்கின்படி ஒரு பெண்ணை ஈர்க்க விரும்பி அவர் அருகே சென்று, நீங்கள் என்னுடன் கலவி வைத்துக்கொள்ள எப்படி பேச வேண்டும் என எனக்கு தெரியவில்லை, ஆனால் அதையெல்லாம் நான் சொல்லிவிட்டதாக நீங்கள் நினைத்து கொள்ள முடியுமா? ஏனெனில் அடிப்படையில் இது நமக்குள் நடக்கும் திரவ பரிவர்த்தனை தானே. எனவே இத்தகைய நாடகங்கள் இன்றி நேரடியாக கலவை கட்டத்துக்கு சென்று விடலாமா என கேட்டால் என்ன ஆகும்? எ பியூட்டிஃபுல் மைண்ட் படத்தில் வருவது போல் அடிதான் விழும். அதே போல் லாஜிக்கின்மையிலும் ஒரு சிக்கல் இருக்கிறது. அதற்கும் ஒரு படக்காட்சி சொல்கிறேன். ஜஸ்ட் கோ வித் it என்பது படத்தின் பெயர். அதில் நாயகனுக்கும் நாயகிக்கும் இயல்பான காதல் உள்ளூர இருக்கும். அவர்கள் இன்னொரு காதல் ஜோடியை சந்திப்பார்கள். புதிய ஆண் ஜோடி பெண்ணை கொண்டாடி உருகி கொண்டே இருப்பார். அந்த பெண் அதை ஏற்பது போல் பாவனை கொண்டு உருகி கொஞ்சிக் கொண்டே இருப்பார். ஒரு முறை இருமுறை அல்ல, மொத்த உரையாடலிலுமே அந்த இருவரும் அப்படித்தான் இருப்பார்கள். உச்சபட்சமாக ஒவ்வொரு முறை ஒருவர் எழும்போதும் இருவரும் ஒரு சேர ஒரே குரலில், நீ இல்லாமல் நான் இல்லை, நீ தான் எனக்கு எல்லாம், நீ இன்னும் இன்னும் வெற்றி அடைவாய், உன்னோடு இருப்பது என்னாலும் எனக்கு பெருமை என்ற வாக்கியங்களை தொடர்ந்து சொல்வார்கள். மிக செயற்கையாக இருக்கும். லாஜிக் உச்சம் பெறுகையில் இத்தகைய காமெடிகள் நேரும். மறுபக்கம் நேர்மை. நேர்மை எதிலும் எப்போதும் இருக்க வேண்டும் என்பதே என் நிலைப்பாடு. எனவே காதலிலும் அது இருக்க வேண்டும். பல சமயங்களில் அது புரிந்து கொள்ளப்படாமல் போகும் வாய்ப்புண்டு. ஆனால் நிச்சயம் ஒரு நாள் புரிந்து கொள்ளப்படும் சாத்தியம் உண்மையில் உண்டு. பொய்களுக்கு அந்த சாத்தியம் கிடையாது. உடனடி பலன் கிடைத்தாலும் நிச்சயம் ஒரு நாள் பொய் அம்பலப்படும். அப்போது சர்வ நிச்சயமாக அவை புரிந்து கொள்ளப்படும். உண்மையை முதலில் சுடலாம், ஆனால் வாட்டத்தில் கதகதப்பு தரும். ரிலையபிளாக இருக்கும். பொய் குளிர்விக்கலாம், ஆனால் ஐஸ் கத்தி போல் நெஞ்சில் ஒரு நாள் இறங்கும். லாஜிக்கை பொறுத்தவரை அது தேவைதான். ஆனால் லாஜிக் மட்டுமே தேவை என இருக்க முடியாது. நிலவில் முகம் தெரியாது என்றாலும் தெரிவதாக சொன்னால் ஒரு புன்னகை பூக்கிறதே. காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான விடையுடனும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.